Welcome to Cute Buddies 369.
tamiluyirmeiezhuthukkal.
உயிரெழுத்துக்கள் ஆ முதல் ஔ வரை 12ம், மெய் எழுத்துக்கள் இக் முதல் இன் வரை 18ம் இணைந்து வருவது உயிர்மெய் எழுத்துக்கள். மொத்தம் 216.
அ பிளஸ் இக் க, க கரும்பு. அ பிளஸ் இங் ங, ங ஙனம் இடம். அ பிளஸ் இச் ச, ச சங்கு. அ பிளஸ் இஞ் ஞ, ஞமலி நாய். அ பிளஸ் it ட, ட டமாரம். அ பிளஸ் இன் ந, ந கண்ணன். அ பிளஸ் இத் த, த தங்கம். அ பிளஸ் இந்த் ந, ந நண்டு. அ பிளஸ் இப் ப, ப பப்பாளி. அ பிளஸ் இம் ம, ம மலர். அ பிளஸ் இ ய, ய யாழ். அ பிளஸ் இர் ர, ர ரம்பம். அ பிளஸ் இல் ல, ல லட்டு. அ பிளஸ் இவ் வ, வ வண்டி. அ பிளஸ் இல் ள, ள பழம். அ பிளஸ் இல் ள, ள மிளகாய். அ பிளஸ் it ற, புறா. அ பிளஸ் இன் ந, ந நடனம். Please like, share, subscribe. Thank you for watching.